நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஃப்ரெண்ட்ஸ், M cars புதிய ஒரு டொயோட்டா Innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். ஆனால் we type top model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இது எண்பது சதவீதம் இருக்குது. அலாய்வீல் வந்துடும். ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. பக்கா கம்பெனி இருக்காரு வண்டி. வண்டி வேற லெவலில் இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வாரண்டி இருக்குது. அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. கம்பெனி ரெக்கார்டு. இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai அழகர் பக்கத்தில் மாத்தூர்ல இருக்கு. மிஸ் பண்ணா பாருங்க. கண்டிப்பாக உங்க மெக்கானிக் கூட்டு வந்து தாராளமாக செக் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். வண்டி வேற லெவலில் இருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அருமையா இருக்கு. புது டயர் மாதிரி இருக்கு. அலாய்வீல் வந்துடும். அது we type ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று ரெண்டு owner, V type top model. வண்டி வேற லெவல் இருக்கு. அவுட் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பாருங்க. ரெண்டு ஏர் பேக் வந்துடும். Power window, steering, A C window, audio system எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. சீட் கவர்லாம் அவ்வளோ நீட்னஸாக இருக்கு. வண்டி சின்ன குறை கூட சொல்ல முடியாது. வண்டி வேற லெவலில் இருக்கு. இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai அழகர் பக்கத்துல மாத்தூர்ல இருக்கு. நம்பரு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க, மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க.